ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. சிமிழி பிரம்மஸ்ரீ வெங்கட்ராம சாஸ்திரிகள் பெரியவாளோட அன்புக்கும் அபிமானத்துக்கும் ரொம்ப அருகதையுடையவர். அப்படி ஒரு அனுஷ்டானம், பெரியவா கிட்ட பக்தி. அவர் மறைஞ்சதும் அவரோட பிள்ளைக்கு பால்யத்திலேயே 2 சன்னியாசிகள் மூலமாக தேவி உபாசனை உபதேசிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் உபாசனை பண்ணியும் உபாசனையில் வாக்கு சரீரம் ரெண்டும் ஈடுபடுற அளவுக்கு மனசு ஈடுபட மாட்டேங்கிறது. அதனால் மனசுக்கு சாந்தி கிடைக்கவே இல்லைங்கிற இந்த உண்மையான எண்ணம் ரொம்ப வலுத்துண்டே போச்சு அவருக்கு. பல வழிகளை கையாண்டும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பெரியவா மட்டுமே இதுக்கு வழி காட்ட முடியுன்ற நம்பிக்கையில் பெரியவா கிட்ட வந்தார். கார்வேட் நகரில் ஒரு குளக்கரையில் அழகாக வேய்ந்திருந்த ஒரு சிறு கொட்டகை வாசல்ல அமர்ந்திருந்தார் மகா பெரியவா. எவ்வளவுதான் அறிமுகம் இருந்தாலும் பூர்வர்கள் யார் யார் என்பதெல்லாம் தெரியாதது மாதிரி கேட்டுப்பார். நாம் இன்னாரோட வம்சத்தில் வந்திருக்கோம்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறது அவர் ரொம்பவும் விரும்புகிறதா இருக்கும். இந்த உபாசகரும் தான் சிமிழி சாஸ்திரிகள் பிள்ளைன்னு சொல்லிட்டு தன்னோட மனசு படுற கஷ்டத்தை சொல்லி வழிகாட்டணும்னு வேண்டினார். அப்போ நடந்த சம்பாஷணை. தேவி உபாசனை பல வருஷங்களாக பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் மனசு துளி கூட ஈடுபடலை, ரொம்ப உறுத்துறது. எனக்கு ஒரு வழி காட்டணும் பெரியவா. என்ன சொல்கிற? அதனால் என்ன தப்பு? மனசு தனி வஸ்துவாக இருக்கிறதுனால பூஜை முழுசாகாத மாதிரி இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? மனசு ஈடுபட ஒரு வழி காட்டணும். என்ன படிச்சிருக்க? அவர் என்ன படிச்சிருக்காரோ அதையெல்லாம் சொன்னார். இவ்வளவு படிச்சும் உனக்கு விவேகமே இல்லை. உன் மனசை நான் திருத்த முடியாது, என்னாலேயே என்னை திருத்திக்க முடியல, அதான் பெரியவா கிட்ட வந்தேன். என்ன என்ன செய்ய சொல்கிற? மனசு சாந்தி அடையணும். நீ என்ன பூஜை பண்ணுற? அம்பாளை படத்துலையும் விக்கிரகத்துலேயும் யந்திரத்துலேயும் பூஜை பண்ணுறேன். ரொம்ப சரி. படத்தில் அம்பாள் இருக்கிறதா நினச்சி தானே பூஜை பண்ணுற? ஆமாம். அப்போ இந்த குறைய கூட அவகிட்டயே சொல்லியிருக்கலாமே. நிறைய படிச்சிருக்க, படம் விக்கிரகம் யந்திரம்னு எல்லா இடத்துலையும் அவள் இருக்கிறதா பூஜையும் பண்ணுற. ஆனால் ஒன்றுலேயும் உனக்கு பிடிப்போ நம்பிக்கையோ இல்லை. அம்பாள் உங்காத்துலேயே உன் பக்கத்துலேயே இருக்கிறச்சே உன் குறைய அவகிட்ட சொல்லி அழ தெரியலையே. இனிமே அவகிட்டயே சொல்லி அழு, இங்கே வராத. நான் என்ன பண்ண முடியும்? ரொம்ப சூடாக பதில் வந்ததும் உபாசகர் விக்கிச்சு போயிட்டார். மனசு இந்த பேரிடியை தாங்க முடியாமல் கண்களில் ஜலம் முட்டி நின்னுது. நமஸ்காரம் பண்ணிட்டு உத்தரவு வாங்கிக்க எத்தனித்தார். அம்பாள் மனசு இறங்கினா. ரொம்ப கோவிச்சுண்டுட்டேனா? நீ ரொம்ப ஆசையாக அம்பாளை உபாசனை பண்ணுற, மனசு ஈடுபடலைன்னு உனக்கே தெரியறது. உபாசனைன்னா சமீபத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். உனக்கு எப்பவுமே பக்கத்தில் இருக்கிறவா கிட்ட உன்னோட குறைய சொல்லலாம். நீட்டி முழைக்கிண்டு என்கிட்ட வந்தியேங்கிறதுனால தான் அப்படி உரைக்கிற மாதிரி சொன்னேன். இனிமே என்ன குறைனாலும் எதுக்கும் அவளை தவிர யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீ பூஜை பண்ணுற தெய்வத்துக்கிட்ட, அது அம்பாளோ சிவனோ விஷ்ணுவோ பிள்ளையாரோ யாராக இருந்தாலும் சரி, அவாக்கிட்டேயே கேட்டாதான் உன்னோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அனுகிரகமும் கிடைக்கும். உன் உபாசனா தெய்வம் உன்னோட பேசும், புரிஞ்சுதா? நம்பிக்கை தான் எல்லாம். அவளோட அனுகிரகம் உனக்கு நிச்சயமாக உண்டு, கவலைப்படாத, க்ஷேமமாயிரு அப்படின்னு அபயஹஸ்தம் கொடுத்தாள். மகாபெரிவா என்ன சொல்ல வராருன்னு அவருக்கு புரிஞ்சுது. நமஸ்காரம் பண்ணிட்டு சந்தோஷமாக புறப்பட்டார். மகா பெரியவாளோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.